ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Thalapathy Vijay அவர்களை ஒரு நடிகர் அப்படிங்கிறத தாண்டி நல்ல மனிதரா மக்கள் பார்க்கறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மக்கள் இயக்க நிர்வாகிகள் எல்லா ஊர்கள்லையும் அவங்களால என்ன உதவி பண்ண முடியுமோ அதை மனசார பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை சில ஸ்டேஜில் தளபதி அவர்களே குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா விலையில்லா உணவகம், நூலகம், பயிலகம், இலவச ரொட்டி பால் முட்டை திட்டம் அப்படின்னு சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் மக்கள் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் bussy anand அவர்களை பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்து தெற்கு மாவட்டங்கள் வரைக்கும் எல்லா இடங்களுக்கும் போய் எல்லா விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணிட்டு வர்றாங்க. ரீசெண்டா கூட நீங்க பார்த்திருப்பீங்க, சென்னையில வெள்ளம் வந்ததை பார்த்து மக்கள் இயக்க நிர்வாகிகள் எல்லாருமே இறங்கி வேலை செஞ்சாங்க. அவங்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தாரு bussy anand அவர்கள். அப்படிப்பட்ட இந்த சூழலை தான் விழுப்புரம் உளுந்தூர்பேட்டையை சார்ந்த Vijay Makkal iyakkam சார்பாக உளுந்தூர்பேட்டையில் இருக்கிற சங்கரன்கோவில் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஆதரவற்ற மக்களுக்கு, அதுவும் கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இந்த பனி மற்றும் குளிர்காலம் வருதுல்ல, அதற்கு அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுத்து உதவி பண்ணிருக்கிறாங்க.
பயிலகம் மொத்தம் நூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்கள்ல வந்து நடந்து கொண்டிருக்கிறது. தளபதி நூலகம் முப்பத்தி ஏழு இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது. குருதியகம் தினந்தோறும் ரத்தம் கொடுக்கிற ஒரு இயக்கம் தளபதியுடைய மக்கள் இயக்கம். அதுல இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி எண்பது பேர் இது வரைக்கும் ரத்த தானம் வழங்கியிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி இலவச சட்ட ஆலோசனை மையம் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த நிகழ்ச்சியை அவங்களுடைய பொதுச் செயலாளர் bussy anand அவர்கள் முன்னெடுத்து நடத்தி கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஊர்களுக்கு சென்று மக்கள்கிட்ட போய் உங்களுக்கு என்ன உதவி வேணும், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு, நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம நிர்வாகிகள் இருக்கிறாங்க, உங்களுக்காக எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க bussy anand அவர்கள்.
அதுக்காக எங்களோட பிரச்சனையை நாங்க வெளிப்படையா உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆப்போ ஒரு நம்பரோ ஏதாச்சும் ஒண்ணு ஒரு வேணும் சார்.
கண்டிப்பாமா நீங்க சொன்ன விஷயங்கள் மாதம் ஒரு முறை அந்தந்த ஒன்றியம் நகரம் மீட்டிங்கை போட்டு உங்களுடைய குறைகள் என்ன, அந்த பகுதியில் என்ன தேவைகள் என்று அறிந்து அதை செய்யணும். அது கண்டிப்பாக அடுத்த மாதத்திலிருந்து ஜனவரி மாதத்திலிருந்து அது செயல்படுத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேமா.
ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
ம்.
இந்த மாதிரி தொடர்ச்சியா பல நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அதெல்லாம் உண்டாக்குது. தளபதி அவர்கள் இப்பவே இவ்வளோ பண்றாரு, ஒருவேளை அவர் மட்டும் அரசியலுக்கு வந்தா இன்னும் எவ்வளோ பண்ணுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட காத்திருக்கிற அப்படின்னு சொல்றாங்க.
குடும்பக்காரர் படத்துல இருந்து நான் தளபதி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எது சொல்றேன்னா, தளபதி பேரை என் கையில வச்சிருக்கேன், என் நெஞ்சில வச்சிருக்கேன். அதே மாதிரி போன எலெக்ஷன்ல நான் நின்று எங்க ஊர்ல நான் ஐந்தாவது வார்டு உறுப்பினரா ஜெயிச்சு தளபதி மூலியமா தான் நான் ஜெயிச்சேன். இதுக்கு எனக்கு மக்கள் யாரும் ஓட்டு போடல, தளபதிக்காக தான் நான் ஜெயிச்சேன். தளபதி அவர்கள் ஓட்டு போட்டாங்க. நான் மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு தான் இருக்கேன். அது அறம் மூலியமா நான் தெரியப்படுத்துறேன்.
நன்றி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோட சேவையெல்லாம் அடிக்கடி வாட்ஸ்அப்ல அந்த குரூப்ல பார்ப்பேன்.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.